AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் பார்த்தீங்கன்னா TNPSC Group 4 exams வந்து முடிச்சிருப்பீங்க. கொஷின்ஸ் லெவல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இது Group 4 கொஷினே கிடையாது. ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரி லெவல், ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஜிஎஸ் ப்ளஸ் மேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு வந்து எப்படி கேட்கணுமோ, ஒரு Group 2 Group 1 லெவலுக்கு எப்படி கேட்கணுமோ, ஸோ அந்த அளவுக்கு வந்து கேட்டிருந்தாங்க. Group 4 Tamil questions பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு Group 2 prelims standard லெவலுக்கும் சொல்லலாம், அதுக்கு மேலே கூட தான் இருக்குது. ஒரு Group 4 படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கண்டிப்பாக எந்த அளவுக்கு டஃப்பாக வந்து தமிழ் கொஷின்ஸ் வந்து எப்போவுமே வந்து பார்த்துருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கிறத வந்து நம்ம கண்டிப்பாக வந்து கேட்கணும். இதுக்காக பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து குரல் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்மளோட சார்பாகவும் வந்து நம்ம குரல் வந்து கொடுப்போம், சரிங்களா? நம்ம வந்து கேட்கணும். நம்ம கேட்கலன்னா நம்மளுடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாகிடும். கண்டிப்பாக வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லோரும் வந்து கோரிக்கை வச்சு கேட்கலாம், சரிங்களா? ஏன்னா வந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷம் வந்து கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க மாணவர்கள்லாம். எப்படி சொல்கிறதுனா, லாஸ்ட் டைம் வந்து கவுன்சிலிங் வரைக்கும் போய் விட்டவங்க இந்த டைம் எப்படியாச்சும் பாஸ் ஆகி வந்து ஒர்க் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். இதில் வந்து ரொம்ப கஷ்டமாக யாருக்கு வந்து இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு அகாடமிலலாம் போய்ட்டு ஜாயின் பண்ணி படிச்சிருப்பாங்க இல்லையா? ஒரு 15,000 20,000 பே பண்ணி, டெஸ்ட் பேட்சுக்கெலாம் ஒரு 5,000 பே பண்ணி, இந்த அளவுக்கு செலவு பண்ணி கண்டிப்பாக வந்து நிறைய பேர் வந்து படிச்சிருப்பாங்க. அது அவங்க செலவு பண்ணுறதுக்கே பார்த்திங்கன்னா ஒரு சில ஃபேமிலிஸ் வந்து தாராளமாக இருப்பாங்க, செலவு பண்ணுவாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு அரேஞ்ச் பண்ணி தான் படிப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கொஷின்ஸ் வந்து எப்படி செட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொஷின்ஸ் வந்து நார்மலாகவே வந்து செட் பண்ணியிருக்கலாம். நார்மலாக ஒரு மேக்ஸிமம் 150 160 ப்ளஸ் வந்து எல்லோரும் போகிற மாதிரி செட் பண்ணியிருக்கலாம். ஸ்கூல் புக்ஸ்லேருந்தே வந்து கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கலாம். ஜிஎஸும் சரி தமிழும் சரி, உங்கள் ஸ்கூல் புக்ஸ்லேருந்து நிறைய கேட்கவே இல்லை. மாணவர்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஸ்கூல் புக்ஸை வந்து ரொம்ப டெப்த்தாக வந்து படிச்சிருப்பாங்க. ஆனால் TNPSC பார்த்திங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து கொஷின்ஸ் வந்து செட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த ஏரியாஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா தமிழ் மேக்ஸிமம் வந்து என்ன தான் ஒரு டாப்பராக இருந்தாலுமே கூட ஒரு 70 to 85, so அந்த ரேஞ்சில் தான் வந்து கண்டிப்பாக வந்து கொஷின்ஸ் வந்து போட முடியும். 85க்கு மேலே தமிழ் போடுறாங்கன்னா கொஞ்சம் ரேராக தான் இருக்கும். மினிமம் பார்த்திங்கன்னா எல்லோரும் ஒரு 70 to 85, so இந்த ரேஞ்சில் தான் இருப்பாங்க டாப்பராக இருந்தால். ஸோ நம்ம Telegram சேனல்லே பார்த்தீங்கன்னா நம்ம Group 4க்கு ஃப்ரீயாக வந்து டெஸ்ட் சீரிஸ் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்ருந்தோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Group 2க்கும் வந்து ஃப்ரீயாக டெஸ்ட் சீரிஸ் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுக்க போகிறோம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் Telegram link கொடுக்குறேன், அது வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம ஒரு ஓட்டிங் வந்து நம்ம எடுத்திருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போது குரூப் 4 முடிஞ்சு இல்லையா, 200 கொஷின்ஸ்க்கு வந்து எவ்வளோ கொஷின்ஸ் வந்து ஆன்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓட்டிங் ஒன்று எடுத்திருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 200 பேர் வந்து ஒரு ஓட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து ஒரு 130+ தான் வந்து போட்டிருக்காங்க. இப்போ நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள், எவ்வளோ பேர் வந்து அதில் ஓட் பண்ணியிருக்காங்க, ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஷோ ஆகும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா 130 ப்ளஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 75 ஓட்ஸ் இருக்குது. ஒரு 75 பேர் வந்து போட்டிருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 140 ப்ளஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 28 பேர் வந்து ஓட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 145 ப்ளஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 மெம்பர்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 150 ப்ளஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 20. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 155 ப்ளஸில் வந்து ஒரு 5 பேர். 160 ப்ளஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 9 ஓட்டு வந்து போட்டிருக்காங்க. ஆனால் 160 ப்ளஸ் போடுறது வந்து ரொம்ப ரேர். இதில் வந்து சும்மாவும் வந்து கிளிக் பண்ணியிருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 155 to 1 கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 130 ப்ளஸ். ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ளே ஓட் பண்ணவங்க கரெக்டாக வந்து ஓட் பண்ணியிருப்பாங்க. 160 ப்ளஸ்ன்றது கொஞ்சம் ரொம்ப ரேரான விஷயம் தான். ஆனாலும் அதில் படிக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு குரூப் 1 லெவலுக்கு வந்து ஜிஎஸ் வந்து அவங்க ஸ்கூல் புக்ஸை தாண்டி ஆல்ரெடி ஒரு குரூப் 1 லெவலுக்கு படிச்சுருந்தாங்கன்னா ஈஸியாக வந்து அந்த ஜிஎஸ் ப்ளஸ் மேக்ஸ் அந்த ஏரியாவில் வந்து ஒரு 75+ வந்து ஈஸியாக வந்து போட்டுருவாங்க. 75 மினிமம் வந்து ஒரு 80 கூட போடலாம். எக்ஸாக்டாக அவங்க நல்லா படிச்சிருந்தாங்கன்னா, மேக்ஸும் நல்லா போகிறவங்களாம் இருந்தாங்கன்னா ஸோ கண்டிப்பாக வந்து அந்த சைடு வந்து ஒரு 80+ வந்து போட்டுருவாங்க. மீதி பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு 80 போட்டாங்கன்னா ஸோ ஈஸியாக வந்து அவங்க 160 வந்து கிராஸ் பண்ணிடுவாங்க. தமிழ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 75 மினிமம், ஒரு இந்த 70க்கு மேலே தான் இருக்கும். 70 to 85 so அந்த ரேஞ்சில் போடுவாங்க. ஸோ ஓரளவுக்கு டாப்பராக இருந்திருந்தாங்கன்னா, தமிழில் நல்லா ஸ்கோர் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து 160 கிராஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்கூல் புக்ஸை மட்டுமே படித்தவங்களுக்கு தான் வந்து இப்போ பிரச்சனை. ஸோ ஸ்கூல் புக்ஸ் மட்டுமே படித்தவங்களாம் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 110 to 135. So இந்த ரேஞ்சில் தான் வந்து போட்டிருக்காங்க. இப்போ குரூப் 1 லெவலுக்கு ஸோ நல்லா படித்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு டோட்டலாக 140+ வந்து போட்டிருக்காங்க. இதுலேருந்து வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம குரூப் 2 எக்ஸாம்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். குரூப் 2 எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறப்ப வந்து இப்போ குரூப் 4க்கு வந்து என்னென்னலாம் நடந்துச்சோ சேம் அதேமாதிரி தான் கொஷின்ஸும் வந்து நமக்கு குரூப் 2க்கும் கேட்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ வந்து நமக்கு ஸோ எதில் வந்து ஃபோக்கஸ் வந்து நிறையா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இப்போது தமிழில் வந்து நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி வந்து TNPSC வந்து கொஷின்ஸ் வந்து செட் பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஸோ குரூப் 2 கொஷினும் வந்து தமிழ் கொஷின் ஒரு 70 to ஒரு 85. ஸோ இந்த மாதிரி தான் ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் இப்போலேருந்து ஜிஎஸ்க்கும் கொஞ்சம் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க ஆரம்பிச்சிருங்க.
ஜிஎஸ் ப்ரிப்பரேஷன் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து நீங்கள் TNPSCக்கு ஸ்கூல் புக்ஸில் இருக்கிறது எல்லாமே வந்து படிச்சிருப்பீங்க. நம்ம ஸ்கூல் புக்ஸில் இருக்கிறது திரும்ப திரும்ப படிச்சுட்டே இருந்தால் நம்மளோட நாலேஜ் அதோட முடிஞ்சு போயிடும். ஸோ அதை தாண்டி வெளியே போகணுன்னா இப்போ இந்த குரூப் 2 ப்ரிப்பரேஷன் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு TNPSCயோடைய GS previous year questions, history, economic, polity, INM, so எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸோ தனித்தனியாக வந்து இப்போ இருந்து ஒரு 1 மந்த்துக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து நல்லா அனலைஸ் பண்ணுங்கள். ஸ்கூல் புக்கில் இருக்கிறது ஆல்ரெடி நீங்கள் 5 டைம் 10 டைம் மேலே படிச்சிருப்பீங்க. ஆனால் ஜிஎஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷின் நீங்கள் ஒரு டைம் கூட திறந்து பார்த்துருக்க மாட்டீங்க. நான் ஜிஎஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு குரூப் 2 எக்ஸாம்ஸ்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போது 2011லேருந்து 2025 வரைக்கும் ஜிஎஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து நம்மளோட டெலிகிராம் சேனல்லே வந்து அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ யாருக்காச்சும் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுக்குறேன். அப்லோட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நீங்கள் செக் பண்ணி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் ஃபஸ்ட்டு படிங்க. ஸ்கூல் புக்கு வந்து படிக்காதீங்க. ஏன்னா இப்போ TNPSC கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் கேட்குறது கிடையாது. நமக்கு அவுட் சைட் சோர்ஸ் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு அவுட் சைட் சோர்ஸே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் மட்டும்தான். நீங்கள் அவுட் சைடு தனியாக ஏதாச்சும் ஒரு புக் வாங்கி ரெஃபர் பண்ணுறதை விட நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் நல்லா அனலைஸ் பண்ணாலே ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். ஆப்ஷனில் வந்து ஈஸியாக எலிமினேட் பண்ணிடலாம். சரிங்களா? நீங்கள் previous year question plus school books பார்த்துட்டிங்கன்னா ஈஸியாக வந்து குரூப் 2 ப்ரிலிம்ஸில் 150 ப்ளஸ் வந்து ஈஸியாக போட்டுடலாம். ஸோ அந்த மாதிரியே வந்து கொஷின்ஸ் இருக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் மட்டும் நீங்கள் பார்க்காம இருக்காதிங்க. ரீசெண்டாக நடந்த லாஸ்ட்டு குரூப் 2A mains ஜிஎஸும் சரி, குரூப் 1 மெயின்ஸும் சரி, இப்போ கேட்ட குரூப் 4உம் சரி, நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் நல்லா அனலைஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த குரூப் 4ல் பார்த்தீங்கன்னா 75+ வந்து ஈஸியாக போட்டிருக்கலாம். அந்த மேக்ஸும் சேர்த்து தான் சொல்கிறேன். மேக்ஸ் கொஷின்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா கொஷினுமே வந்து நம்ம எப்பயாவது நம்ம பார்த்துருப்போம், ஆனால் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணியிருக்க மாட்டோம். அதனால் வந்து மேக்ஸ் ஏரியாஸில் வந்து நம்ம கொஷின்ஸ் வந்து விட்டுருப்போம். ஆனால் இப்போ கேட்ட கொஷின்ஸ் படி பார்த்தீங்கன்னா தமிழே வந்து நமக்கு கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு போயிருக்கும், தமிழ் டைம் எடுத்துகிட்டு போயிருக்கும், ஜிஎஸும் டைம் எடுத்துகிட்டு போயிருக்கும். அதனால் தெரிஞ்ச மேக்ஸ் கொஷினே நமக்கு போகிறதுக்கு வந்து டைம் இருந்திருக்காது. சரிங்களா? இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் வந்து நம்ம கரெக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் எக்ஸாம்ஸ் வந்து நம்ம நல்லா படிக்கணும். இப்போ வந்து நான் யாருக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். கண்டிப்பாக அமௌண்ட் பே பண்ணி இன்ஸ்டியூட்டில் படித்தவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி ஒவ்வொரு இன்ஸ்டியூட்டும் வந்து TNPSC அகேன்ஸ்டாக வந்து பேசுகிறாங்கன்னா ஸோ எதுக்கு பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று மாணவர்களுடைய நலனுக்காக வந்து பேசுகிறாங்க. ஸோ அதையும் தாண்டி அதுக்கு பின்னாடி ஒவ்வொரு அகாடமிக்கு பின்னாடியுமே ஒரு பெரிய பிஸ்னஸ் இருக்குது. ஸோ அதை வந்து மாணவர்கள் வந்து நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போது நம்மளால் வந்து நம்ம வீட்டிலேயே படிக்க முடியும். ஆனால் வந்து நம்மளால் கிளாஸ் ஜாயின் பண்ணால் தான் படிக்க முடியும், டெஸ்ட் பேட்ச் போட்டால் தான் வந்து படிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அமௌண்ட் பே பண்ணி நம்ம நிறைய வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்துக்கோங்க. நீங்கள் என்றைக்கு தனியாக படிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ வந்து நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்குவீங்க. சரிங்களா? இப்போது ஒரு விஷயத்தை நீங்கள் தனியாக படிக்கிறீங்கன்னா ஸோ அதை பற்றி உங்களுக்கு தெரியலனா நீங்கள் தேட ஆரம்பிப்பீங்க. அது தேடுறப்போ இன்னும் ரெண்டு விஷயத்தை வந்து எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுப்பீங்க. இப்போ ஒவ்வொரு அகாடமிஸ் ஸ்கூலில் நீங்கள் போயிட்டீங்கன்னா ஸோ அவங்க கொடுக்குற மெட்டீரியலோட உங்களுடைய நாலேஜும் வந்து நின்றுடும். சரிங்களா?
ஸோ இப்போது கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா TNPSC வந்து ப்ரைவேட் கோச்சிங் கிளாஸஸ் எல்லாமே வந்து ஒழிக்கணும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து கொஷின்ஸே வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதை வச்சு நிறைய பெரிய பெரிய பிஸ்னஸ் வந்து நிறையவே நடக்குது. நமக்கு தெரியுறதில்ல, பட் வந்து அதுக்கு பின்னாடி நிறைய பிஸ்னஸ் இருக்குது. இன்றைக்கி ஒவ்வொரு அகாடமியும் வந்து மாணவர்கள்ட்ட வந்து என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் தான் முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு 10,000 15,000 ஃபீஸ் வாங்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில அகாடமிஸ் வந்து ரொம்ப கேர் எடுத்து ஒரு மிஞ்சி போனால் பாருங்கள், இப்போ எல்லா அகாடமியும் வந்து TNPSC அகேன்ஸ்ட்டாக வந்து குரல் கொடுத்துட்டே இருக்காங்களா. ஒரு ஒரு வாரம் கொடுப்பாங்க, அவ்வளோதான். ஸோ அதோடு வந்து ஆஃப் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா திரும்ப வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு வாரம் லாஸ்ட்டாக ஒரு 1 மந்த்து கவுன்சிலிங் முன்னாடி வந்து குரல் கொடுப்பாங்க. ஸோ அது மட்டும்தான் வந்து பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு மாணவர்கிட்ட வந்து என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாது. ஸோ அவங்க இதை மாதிரி சொல்கிறதுனால வந்து ஓகே அகாடமி நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க ஸோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் பெருசாக வந்து கண்டுக்க மாட்டோம். ஸோ இன்றைக்கி கொஷின்ஸ்லாம் டஃப் ஆகிறதுக்கான முக்கியமான காரணம் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ப்ரைவேட் அகாடமிஸ். ஸோ அவங்களால தான் வந்து இன்றைக்கி கொஷின்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப டஃப்பாக செட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக நான் சொல்லப்போனால் அதுதான் வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ ஒவ்வொரு அகாடமிஸ்லாம் எப்படி வந்து மாணவர்கள் வந்து டீச் பண்ணுறாங்க, என்ன மாதிரிலாம் கொண்டு போகிறாங்க, ஸோ அதுக்கு அகைன்ஸ்ட்டாக வந்து கொஷின்ஸ் வந்து நம்ம செட் பண்ணுவோம் அப்படின்னு தான் வந்து அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து இனிமேல் அகாடமிஸில் வந்து ஜாயின் பண்ணி படிக்கிறது உங்களுக்கு நான் என்னை பொறுத்த வரைக்கும் பெட்டர். நான் என்ன சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கிளாஸஸ் ஒரு 15,000 20,000 நீங்கள் பே பண்ணி படிப்பீங்க. மிஞ்சி போனால் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மந்த்ஸ் வந்து கிளாஸ் எடுப்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் செல்ஃபாக வந்து உட்காந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வேணும்னா என்னோடய சஜஷன் படி நான் சொல்கிறபடி கேட்டிங்கன்னா, ஒரு நீங்கள் டெஸ்ட் பேட்ச் மட்டும் போட்டுவிட்டு நீங்கள் அகாடமிஸில் போய் உட்காந்து படிக்கலாம். ஸோ 15,000 20,000 வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணிவிட்டு சப்போஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கலனா இன்றைக்கி 100 பேர் ஃபீஸ் கட்டுறீங்கன்னா அதுலேருந்து 10 பேர் மட்டும்தான் வேலைக்கு போவாங்க. இது 90 பேரோட அமௌண்ட் வந்து அகாடமிக்கு ஒரு ப்ளஸ், அவ்வளோதான். ஸோ அதுதான் வந்து பிஸ்னஸ், சரிங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்கமிங் எக்ஸாம்ஸ் வந்து நல்லா படிங்க, சரிங்களா? நம்ம டெலகிராம் சேனலில் நம்ம கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 2 இயர்ஸாக வந்து நம்ம ஃப்ரீயாக தான் வந்து டெஸ்ட் சீரீஸ்லாம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மெட்டீரியலும் ரொம்ப ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நல்லா படிங்க. கண்டிப்பாக இது வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இவ்வளோ மிஞ்சி போனால் பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு 4,000 வேக்கன்சி வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இன்க்ரீஸ் பண்ண ஒரு 7,000 to 8,000 maybe election இருக்கிறதுனால அது 10,000 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. இப்போது வேக்கன்சி குறைஞ்சிருக்கு. ஆனால் அரசியல் கட்சிகள்லாம் வந்து ஏன் வந்து இப்போது எதுவும் பெருசாக வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டலன்னா இன்னும் எலெக்ஷன் பக்கத்தில் வந்து பேசுவாங்க. இப்போ TNPSC கொஷின் தமிழ் கொஷினுமே வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ இதை பற்றி இப்போ யாரும் பெருசாக அரசியல்வாதிங்க யாரும் பேச மாட்டாங்க. ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எலெக்ஷன் பக்கமாக இருக்கிறப்போ அதை பற்றி பெருசாக வேணால் பேசுவாங்களே தவிர இப்போ யாரும் பேச மாட்டாங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் கடந்து தான் வந்து நம்ம படிக்கணும். சரிங்களா? நல்லா புரிதலோடு வந்து படிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செல்ஃபாக படிக்கிறது நல்லா பெட்டர்னு நான் சொல்லுவேன். ஒவ்வொரு அகாடமியில் போய்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி ஐடியா கிடைக்கும். பட் நீங்கள் வீட்டிலேருந்தே படிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஐடியா கிடைக்கிறது கொஞ்சம் ஒரு 2 months 3 months late ஆகுமே தவிர, ஒரு அகாடமி போனீங்கன்னா ஒரு 2 months 3 மந்த்ஸில் எல்லாமே முடிஞ்சிடும். ஒரு மேக்ஸிமம் அகாடமி போகிற ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் யாராக இருந்தால் கேட்டு பாருங்கள். மிஞ்சி போனால் ஒரு 2 மாதம் 3 மாதம் நடத்துவாங்க. எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா நம்மளே படிச்சுக்கலாம் அதுதான் வந்து சொல்லுவாங்க. பெருசாக எதுவும் அவங்க சொல்ல மாட்டாங்க. ஸோ புக்கில் என்ன இருக்கோ அதான் நடத்துவாங்க, அவ்வளோதான். ஒரு 2 months 3 months தான் வந்து நடத்துவாங்க. அதுக்கப்புறம் நம்மளே என்ன தான் இருந்தாலும் நம்மளோட எஃபெக்ட் தான் கடைசி வரைக்கும். ஸோ நல்லா படிங்க. சரிங்களா? உங்களுக்கு கட் ஆஃப் வீடியோ வந்து நான் கண்டிப்பாக ப்ரெடிக்ட் பண்ணி போடுறேன். நீங்களாம் எவ்வளோ மார்க் வந்து எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு கட் ஆஃப் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு வீடியோ வந்து கொடுக்குறேன். Thank you.